ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்குறேன் பாருங்க. இந்த பல்லாவரத்துல இந்த அனங்காபுத்தூர்ல மட்டும் இல்ல, சென்னைக்குள்ள பல இடங்கள்ல நம்ம மக்களின் வாழ்விடங்களை வந்து ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புங்கிற பேர்ல இடிச்சு அப்புறப்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த கூவாத்து கரை ஓரத்துல இருந்த ஆதி தமிழ் குடிகள் எல்லாரையும் அப்புறப்படுத்தி செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இதுக்கு தள்ளிட்டாங்க. புறநகர்களுக்கு தள்ளிட்டு புறநகர்களுக்கு அப்பால தள்ளிட்டாங்க. இப்ப இது வந்து இப்ப இங்க நடக்கு. அவங்க சொல்றது இது நீர்நிலை பகுதி, இதை ஆக்கிரமிச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேட்கிற சாதாரணமா அந்த மக்களும் கேட்கிறாங்க. இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது, அதை ஆக்கிரமிச்சு அந்த வீடை கட்டும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்ங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை ஆக்கிரமிக்கும் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடா கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க. மூன்று தலைமுறையா இங்க வாழ்றோம்னு சொல்றாங்க. ஒரு அப்ப திடீர்னு இதை நீங்க வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்கறது சரி மாற்று இடம் கொடுங்க, ஒவ்வொரு சென்ட் ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க, நாங்களே போய் ஒரு கூரையை தற்காலிகமா போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம், பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோம்ன்றாங்க. அப்படி இல்ல நாங்க கொடுக்குற வீட்டுல போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம், பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டு அளவுக்குள்ள வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும். அவங்க கேட்கிற முதல்ல எங்க வாழ்விடம் இங்கே, வாழ்வாதாரம் இங்க சார்ந்துதான் இருந்தது, எங்க பிள்ளைகள் இங்கதான் படிக்கிறாங்க. இப்ப திடீர்னு ஒரே நாள்ல தூக்கி வேற இடத்துல கொண்டு போய் போட்டா அது எப்படின்னு கேட்கும். இதுல மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை தோய்ந்த அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கணும். உங்க ஆகும்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் காட்டிடுறது. உங்களுக்கு தெரியும், மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்பட்டு, குறிப்பா மதுரை உயர் நீதிமன்றம் கிளை, திருவள்ளூர் நீதிமன்றம், பல இடங்கள், பல அரசு குடியிருப்பு, பல்வேறு கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களே. கடற்கரையில நாலு சமாதி இருக்கு, அதை யார் இடிக்கிறது? அதை ஆக்கிரமிப்பா இல்லையா? மனச்சான்று உள்ள யாராவது சொல்லு. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே, கடற்கரை கடற்கரை தானே, எப்படி கல்லறையாச்சு? யாரும் கேட்கலையே, யாருமே கேட்கலையே. உலகத்தின் தலை சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை. அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு? அதை யாரும் கேட்கல. பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சு தான் கட்டப்பட்டிருக்கு. எம்எம்டிஏ காலனி மாதிரி பல இடங்கள். என்ன வாங்க காட்டு. பெரும் பெரும் முதலாளிகள், காசா கிராண்ட் மாதிரி முதலாளிகள் எல்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலைகள் ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்காங்க. பல கல்லூரிகள், பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அப்படிதான் கட்டியிருக்கு. அங்கெல்லாம் தொடல. ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்ல, அதிகார வலிமை இல்ல, அரசியல் இல்ல, அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு. இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்று ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான். உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர்ங்கிறான். அது கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம் தான். அதுவும் ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய வடிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம். அதை கவனத்துல வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும். சும்மா வாக்கு வாங்கும் போது ஒண்ணு பேசி வாங்குறது, அப்போல்லாம் இந்த ஆக்கிரமிப்பு ஒரு அடிப்படை. அப்ப உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கிறாங்க. நீங்க பட்டா கொடுத்திருக்கிறீங்க, குடிமனை உரிமை கொடுத்திருக்கிறீங்க, பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அன்னைக்கு இருந்து அதிகாரி தப்பு, அரசு தப்பு பண்ணிருச்சு, மக்கள் தப்பு பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க, அரசாங்கம் தப்பு பண்ணிருச்சு, அதை என்ன பண்ணலாம்? நீதிமன்றம் சொல்லிருச்சுங்கிறீங்க. நீதிமன்றம் தான் சொல்லுச்சு எங்கள் காவிரியில தண்ணி கொடுக்க சொல்லி. நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லை பெரியாற்று நதிநீர் அணை, அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு, இடிக்க வேணாம். நீதிமன்றம் சொல்லுது நீட்டு எழுதுங்கன்னு, கேட்டுட்டு இருந்துட்டீங்களா? இல்ல நீட்டை நாங்க நீக்குவோம், அது ஏன் சொல்றீங்க? இல்ல நீதிமன்றம் சொல்லிருச்சு ஒண்ணும் செய்ய முடியாது அப்படி சொல்ல, நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம். இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் இல்ல. பூங்கா அமைக்க போறோம், நடைபயிற்சி போறதுக்கு வந்து
ஆனா இந்த பிரச்சனை இங்க
இந்த ஒரு இடம் தானா? கூவம்ங்கிறது நதியா சாக்கடை காவாயா? கூவம்ங்கிறது நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை? கழிவு நீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா? கழிவு நீர் ஓடுற சாக்கடையா அது காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார்? எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா? எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யார் யார் கட்டிட்டா நான் காட்டுட்டா என் கூட வர்றீங்களா? அதெல்லாம் ஏன் சொல்ல ஏன் தொடரல? ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை, அதிகார ஆதரவு, அதனால தொட மாட்டேங்கிறான். இவன் எளிய மக்கள், வெறும் ஓட்டர், அவ்வளவுதானே.
பகுதி மக்களோட பெரிய குற்றச்சாட்டு, தனிநபருக்காகவே இந்த இடம் இடிக்கப்பட்டிருக்கு.
அதுல சந்தேகம் இல்லையே. நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போராடினேன். அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்ப தடுக்குதுன்னு தான் இடிச்சாங்க. இங்கேயே காசாக்கிற மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது, அதான் இடிக்கிறாங்க. அவ்வளவு நதி நீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர், நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரியை குப்பை கொட்டுன? எதுக்கு முன்ன? இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி. கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்துல எந்த இடத்துல அப்படி அமையாது. அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏரி. உலகில் பல்வேறு நாடுகளிலிருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கரணை ஏரியை குப்பமேடாக்குனவன் யாரு? எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது. நீ அந்த பள்ளிக்கரணை ஏரியை குப்பையை கொட்டி ஆக்கிரமிச்சது யார்? யார்கிட்ட பதில் இருக்கு? இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா? தருமா? எப்படி இந்த இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச? அந்த ஏரியை நீ எப்படி மூணு எப்படி மூணு குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட? நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. பாதுகாக்கிற பெருமக்கள் நீங்கள் ஆ நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னு. ஏய், வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டிருக்கு. நீரின்றி அமையாத உலகுன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிருக்கு? அந்த பகுதிக்கு பேர் என்ன? Lake area. லேக் எங்க? லேக் எங்கன்னு கேளு, அங்கிட்டு போறியாம்பா. ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்பை கட்டிட்டு பேரு லேக் ஏரியா, ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்டேன். செஞ்ச பெருமக்கள் யாரு? அதுக்கு ஒரு உத்தரவு வாங்கி இடிச்சிருமா? இங்க வாழ்ற எல்லாரையும் வெட்டிடுமா? நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி, அது அரசு தவறு இருக்கு. அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு, அன்னைக்கு இருந்த அதிகாரம், அன்னைக்கு இருந்த கவுன்சிலர், அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் விட்டா வாங்கி தின்ட்டு இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும், அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது, அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுவிட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெளில போடான்னா இனிமே எங்கேயும் ஆக்கிரமிக்க மாட்டீங்க, ஆக்கிரமிப்புகளை தடுத்துடுவீங்க நீங்க. நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன், எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு. இடிச்சிருவீங்களா? இடிப்பீங்களா? பாப்போம். இது குரல் இல்ல, அவனுக்கு நாதி இல்ல, அவன் வெறும் வாக்காளன் ஆயிட்டான். அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறலுக்கோ இங்கே மதிப்பு இல்ல. அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்ல, பாக்குறதுக்கு கண்களும் இல்லை. அது ஒண்ணு பேசி என்ன இருக்கு?
இதே பிரச்சனைக்கு நீங்க இதுக்கு முன்னாடி குரல் கொடுத்திருக்கீங்க, ஏன் இன்னைக்கு?
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம்.
ஆனா இப்ப இடிச்சுட்டாங்க.
இப்ப திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன். அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லயே பயணம் பண்ணிட்டேன். அது சென்னையில இருந்தா இங்க வந்து படுத்திருப்பேன்.
ஆனா ஆக்கிரமிப்பு குடியிருப்பு.
சென்னையில இருந்திருந்தேன்னா இங்கேயே வந்துருந்தேன். இடி பாப்போம்
நீங்க அந்த பகுதி மக்களை பார்க்கும்போது எந்த மாதிரி குமுறல்களை வெளிப்படுத்துறீங்க?
கதறல் தான். அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க, அறுபது வருஷமா இருக்கேன் ஐயா, மூணு தலைமுறை, என் பிள்ளைக்கு போன மாசம் கல்யாணம் பண்ணி இப்ப கர்ப்பமா இருக்கா, இப்ப எடுத்துட்டு போய் நாங்க பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை எவன் கொடுப்பான்? சின்ன சின்ன வீடு ஒரு லட்ச ரூபா இருக்கிறாங்க, பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க, நாங்க எங்க போய் கொடுக்கறதுன்றாங்க. நாங்க சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம். இப்ப இது இடிச்சுட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேற இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை. இப்ப பத்து பேர் இருக்கிற வீட பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துல இத்தனையோண்டு ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்னா இது சிறையை விட கொடுமையா இருக்கா இல்லையா? அவங்க கதறலை எந்த மொழியில நான் மொழிபெயர்த்து உங்களுக்கு சொல்றது சொல்லுங்க? கண்ணீருக்கு ஏது மொழி? இது ஒண்ணும் இந்த கொடுமையை ஒழிக்கணும். அது வந்து அவங்களுக்கு அதை பத்தி என்ன பிரச்சனை இருக்கு? இடி ரைடுல இருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக, அதை பார்க்க பேச, அதுக்கு தான் நேரம் இருக்கு. இதுக்கா நேரம் இருக்கு?
வீட்டு மனை பட்டா கொடுக்குறேன், ரசீது கொடுத்துட்டாங்க.
நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுற பெருமக்கள், அறிவார்ந்த சான்றோர்கள், மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள், இயற்கையின் ஆர்வலர்கள், நீங்க எல்லாம் கவனிங்க. அரை எங்களும் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகுங்கிறது அறிவியல், புவியியல் எல்லாம் தான் சொல்லுது. இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது. முப்பது அடி நாற்பது அடி மண் வெட்டிட்டால்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியா குளம் வெட்டுறா ஏரி வெட்டுறான்னா ஆத்துக்குள்ள வெட்டின பெருமக்கள் இவங்க தான். ஒரு மண்ணு கூட எல்லாம் அள்ளி திண்டு முப்பத்தி ரெண்டு ஆறையும் கொலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான். அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறவர் தான். என்னோட வாங்க வைகை என் ஊர்ல தான் ஓடுது பரமக்குள்ள. அந்த வைகை ஆற்றுல அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவோம், சின்னதா வருது, மண் வெட்டிக்கிட்ட இழுத்து அதுல கார் ரூபா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கெல்லாம். இன்னைக்கு எங்க ஆத்துல மண் இல்ல, கருவ மண்டி கிடக்குது. எல்லா அந்த நகரங்களின் கழிவு நீரும் ஓடுற காவாயா மாறிடுச்சு வைகை. இன்னைக்கு தாமிரபரணி கூப்பிட்டு சாய கழிவு எல்லா ஆலை கழிவும் கொட்டுறது ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு. இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்புல வருதா? மலைகளை எல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏத்திட்டு போறீங்களே, மழை இல்லைன்னா மழை பெற முடியாது, மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க. ஆறு எங்கிருந்து வருது? ஆறை பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை மார்பிலிருந்து அருவி வருது. அருவி தான் ஆறை உருவாக்குது. ஆறை பத்தி பேசுற மலையை நொறுக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை மார்பை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறது பத்தி பேசுறீங்க. நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஷர் வச்சிருக்கிறாரு, ஐநூறு டிப்பர் ஓடுது. நீங்க எல்லாம் இந்த நாட்டில பெரும் முதலாளிகள், செல்வந்தர்கள், சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள். நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு? தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லிமீட்டர் மழை பெய்யுது, நாலாயிரம் டிஎம்சி, நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர்? நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகால மண்டிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு, கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு. ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும்னு பேசுற அறிவாளர் அறிவாளிகள்ட்ட நாட்டை கொடுத்துட்ட நீ கடல் நீரை சுத்தி இருக்க ஐம்பதனாயிரம் கோடி, ஐம்பதனாயிரம் கோடிக்கு கணக்கில்லாத ஏரி குளங்களை வெட்டி இருந்தா எவ்வளவு நீர்த்தேக்கம் உருவாக்கியிருக்க? ஐம்பதனாயிரம் கோடிக்கு ஆட்சி செய்யற லட்சணம் உட்கார்ந்துகிட்டு நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனகாபுத்தூர்ல எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறது.
ஆனா எத்தனையோ போராட்டங்கள் இங்க மட்டும் இல்ல, சென்னையிலயும் பல இடங்கள் போய் நேர்ல சந்திச்சிருக்கிறீங்க. ஆனாலும் இதுக்கு ஒரு தீர்வு காண முடியவே இல்லைங்களா? அதுக்கு என்னதான் தீர்வு?
தீர்வு அதிகாரம்ங்கிறது அரக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான். அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு, அதுல கண்ணீர் இல்ல, அதுகளுக்கு காதுகளே கிடையாதுங்கிறான். அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுடா, கண் இருக்குடா, அது பார்க்கும், ஆனா அது கண்ணீர் வராதுடாங்கிறான். அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான். அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிசி மிதிச்சு நசுக்கும், அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும். இதுதான் அதிகாரம். இந்த கொடுமையான அந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது, ஒன்னும் கிடையாது.
ஆனா ஆற்றுக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இடிக்கப்பட்டிருக்கு. சிலதுக்கு பட்டா இருக்கு, சிலதுக்கு பட்டா இல்ல.
இடம் ஒதுக்கல. அவர் சொல்றாரு இந்த பகுதியில அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்ட் இடம் இல்லைன்றார். ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகர்ல மறைமலை நகர்ல தைலாபுரங்கிற ஒரு பகுதியில கொடுத்துருக்கோன்ற. அது தென்னரசன் எங்கால் சொல்றாரு, அது நூறு இது இருக்கும், ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினங்கிற. அதுல பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும்? அது இதயம் இருக்கிறவர்கள், மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில தான் அதை யோசிப்பாங்க. மக்களை பத்திரமா வாழ்விடம். பெருந்தலைவர் காமராஜர் வைகை அணையை கட்டும் போது இருபது கிராமத்தை காலி பண்றாங்க. அது நம்ம ஐயா கவிப்பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடுகளும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு. மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம் தான் அதை செஞ்சார். ஆனா அவன் தலைவன், அவன் ஆட்சியாளர், அதனால நடந்தது. இங்க அப்படி இல்லையே, இங்க அப்படி இல்லையே.
ஆனா இந்த குடியிருப்புகள்ல இடிக்கப்பட்ட இடத்துக்கு பக்கத்திலேயே குடியிருப்புகள் இருக்கு. சிலதுக்கு பட்டா வழங்கப்பட்டிருக்கு, சிலதுக்கு வழங்கப்படல.
ரெண்டாயிரத்தி பதினேழுல நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில சத்யநாராயண அவர்கள் தீர்ப்பின் அடிப்படையில பாக்குறப்ப அதெல்லாம் வந்து ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்டு பதிவு செய்யப்பட்ட இடங்கள்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க.
மாநகராட்சி ஆணையர் என்ன விளக்கம் கொடுத்தாங்க?
இல்ல இப்ப நீங்க இப்ப இது ஒரு சீரமைக்கிறீங்க சீரமைக்கிறீங்க இந்த வீடு ஆக்கிரமிப்பு, இந்த வீடு பட்டா இருந்தா ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறத நீங்க ஏற்கிறீங்களா? அண்ணன் சொல்றது அந்த நீர்நிலை, அந்த நதி, அந்த ஆறு ஓடுற, அந்த தண்ணி ஓடுற கரையில இப்படி வீடை கட்டிட்டாங்க, மொத்தமா இது ஆக்கிரமிப்பு. இது குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, இது குடிமனை உரிமை கொடுக்கப்படல, பக்கத்து வீடு. இதை இடிச்சு இதை வைக்கிறது, இது எப்படி ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்துறதா வருது? எப்படி வருது? அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா, இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு?
அதிகாரி தரப்புல வந்து சர்வே நம்பர் மாறுது, ஒரு கோர்ட்ல தான் சர்வே நம்பர் மாறும்ன்றாங்க. இதே பக்கத்துல இப்ப நிறைய புறம்போக்குறாங்களா?
சர்வே நம்பர் சர்வே நம்பர் நதி நதி நீர் ஓடுகிற அவங்க சொல்றாங்களா, அந்த நீர் ஓடுற அந்த காவாய், அந்த வாய்க்கால், அந்த நதி, அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா? இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல, இந்த சர்வே என்ன ஆக்கிரமிப்பு அப்படி வருதா?
அதிகாரிகள் அப்படி சொல்றாங்க.
காரணம் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள்.
ஆட்சியாளர்கள் இப்ப நீ அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யறாரு? இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது, யாரோட உத்தரவுல நடக்குது? காவல்துறை யாரு கீழே இருக்கு? அதையே நீங்க அன்னை இவ்வளவு சத்தமா பேசுற, நீங்க சத்தமா சொல்ல மாட்டேங்கிறீங்க. முதல்வர் இப்ப எங்க இருக்காரு? அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னாரு, இப்ப அண்டர் கண்ட்ரோல்ல இருக்காரு. இதெல்லாம் இது இது பேசி சில ஆழ்ந்த க என்ன சொல்றது, தாங்க முடியாத வலியும் வேதனையும் என்ன சொல்றது, சிரிச்சு ஆத்திக்கிற வேண்டியதுதான்.
அவர் நிதியை கொடுத்து நான் புறக்கணிக்கிறேன்னு சொன்னாரு, திடீர்னு போயிட்டாரு. என்னவா இருக்கும்?
அந்த நிதி ஆய மொத்த நிதி இங்க இருக்கிறதுனால அதனால அதை தவிர்க்க முடியாம போக வேண்டியதாயிருச்சு. அவரு தேவைன்னா ஐயா துரைமுருகன் போறாரு, தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க, இப்ப தேவைன்னா ஐயா போயிருக்காங்க.
தமிழகத்துல ஈடி ரைடு நடக்கும் போது அமைச்சர்கள்
இப்ப நீங்க E D raid E D raid E D raid நீங்க எல்லாம் இருக்கீங்க, நம்ம ஒரு பேசி ஒரு முடிவு வரலாம். இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை, இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது. ஆனா உள்ள வெளியில போறது எப்ப அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா? தெரியாது. அங்க சோதிச்சியா அதுல என்ன எடுத்த? அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார், இவ்வளவு நகை வச்சிருந்தார், இவ்வளவு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது. ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குற நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? நீ ரைடு போன, நீ வருமான வரி சோதனை போன போன முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல, இந்த எடுத்த கொண்டு போறோம், என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு. நீ பாடு உள்ள போற, உள்ள போறதை சொல்லிட்டு போற, அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது, என்ன பண்றான்னு தெரிய மாட்டேது. டாஸ்மாக்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க, அதுக்காக நடவடிக்கை இருக்கா? சந்திரசேகர ராவ் மகளை இதே சாரா இதே டாஸ்மார்க் இது அராக்குதுலதான் கைது பண்ணீங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணீங்க, அவரை கைது பண்ணி உள்ள போட்டீங்க. இதே இதே சாராயம் தான். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல்வரை இதே ஊழல்ல தான் கைது பண்ணீங்க. ஏன் இங்க ஒண்ணும் நடவடிக்கை இல்ல? ஏன் இல்ல? டாஸ்மார்க் அந்த உடைய ஆட்சியர் விசாரணை வீட்டுல குடும்பத்தையே கூட்டி கொண்டு விசாரிக்கிறீல்ல, இவங்க குடும்பங்கள்ல ஒருத்தரை கூட கூட்டி கொண்டு விசாரிக்கலையே. என்னது என்ன புரியுது? நீங்க யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தான் போர், பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர், போரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க. ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர், இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் Dravida model two point zero முதலமைச்சர். ரெண்டு பேருனா நட பேரணி நடத்திருக்காங்க கொடியை பிடிச்ச. ஆனா அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனை எல்லாம் பிஜேபி பி டீம்னு. இப்ப இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு. அதுல பி பிஜேபி ஏடிஎம்கேயோட அதிமுகவோட கூட்டணி, அதுல ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர், ஒன்னு ஐயா தம்பிதுரை, இன்னொரு சி வி சண்முகம்னு ஐயா. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவுல இடம் இல்ல. கூட்டணியே வைக்காத திமுக இருக்க அம்மையார் கனிமொழிக்கு அந்த குழுவுல இடம் இருக்குது. இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி? என்ன அமைதி ஆயிட்டியா? கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. ஏழு பேர் கொண்ட குழுவுல போரை நியாயப்படுத்தி பேச, அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க? அவன் எப்படி உள்ள வந்தான்? வந்தது தெரியல. அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல, சுட்டவன டாப்புன்னு ஏன் சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல? வந்ததும் தெரியல, போனதும் தெரியல, செத்தது மட்டும்தான் தெரியுது.
அது எப்படி? அதுக்கும் விளக்கம் சொல்லணும்ல, நியாயப்படுத்தணும்ல. நீங்க இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா தொடுத்த போரை நியாயப்படுத்திட்டு வாங்க. என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டுல போய் இந்த போரை நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது? நான் எந்த நாட்டுல போய் நியாயப்படுத்தணும்? என் நாட்டோட பாதுகாப்பை நான் போர் தொடுத்தேன், அதை சொல்றதுக்கு எந்த நாட்டுல விளக்களிக்கணும்? விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம், அதை நியாயப்படுத்தி பேசிட்டு வாங்க. அதையும் பேசுவீங்களா? குஜராத் கலவரத்தை பேசுவீங்களா? இதுல இருபத்தாறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான், அதுல பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான், அதை பேசுவீங்களா? ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெருமக்கள் தான் திமுக இருக்கிற தலைவர்கள்.
பெண்மணி டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது வந்து அமைச்சர் அன்பில் மகேஸ்வர உதவியாளர் தான் பார்த்தோம்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது என்ன போக்குல போயிட்டு
இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதானே இருக்குது. பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது. என்ன நடவடிக்கை இருந்தது?
பத்தாம் தேதி இதுல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க வழக்கத்துல. பதினேழாம் தேதி சென்னை பிஜேபி ஆபீஸ்ல கொடுத்துருக்காங்க. நேற்று வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு.
அந்த கட்சியில அந்த கட்சியில வாடகை வாய்கள் நிறைய இருக்கு.
மகளிர்
அவங்க எல்லாம் இப்ப என்ன பேசுறாங்க? பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க. எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிர் ஆணையத்துக்கு எல்லாம் போன பெருமக்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க? இவங்களெல்லாம் பெண்கள் கணக்கிலே சேர்க்கலையா? அவங்க கட்சிக்காரன் செஞ்சுட்டான்னா அது தர்மம், அது நியாயம், அது பிரச்சனை கிடையாது. மற்றவன் பேசுனா அது பெரிய பிரச்சனை.
கட்சியில் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, காவல்துறை எதுவும் நடவடிக்கை எடுக்கல.
நடவடிக்கை எடுத்திருந்தா சொல்லுங்க. எடுத்திருக்காங்களா?
கட்சியில் நடவடிக்கை ஒரு நடவடிக்கை
எடுத்திருக்காங்களா?
கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
எடுத்திருக்காங்க, கட்சியில நீக்கிட்டாங்க.
ஆ,
காவல்துறையிலிருந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கல. பத்து நாள் ஆச்சு.
ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சுதான்.
கட்சி அவரது, ஆட்சி யாருது? கட்சி அவரது நீக்கிட்டாரு, ஆட்சி யாருது? ஆட்சி யாருது சொல்லுங்க. அவரு தானே, ஐயாவுடைய தானே. ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் நடவடிக்கை எடுக்கல?
ஊழல் விவகாரத்துல வந்து கிடைக்கப்பட்ட ஒரு செய்தியில வந்து பத்துல இருந்து இருபது சதவீதம் வந்து கட்சிக்கான நிதியா கொடுக்கப்பட்டிருக்கிறதா அமலாக்கத்துறை தகவல்.
கட்சியே சாராயம் வித்த காசு, போதை பொருள் வித்த காசுலதான் நடக்குது, ஆட்சி அதுலதான் நடக்குது. இத போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறதான் கேள்விப்பா. அதுதான் தெரிஞ்சிருச்சா? அதுக்கு என்ன அது ரியாக்ஷன் என்ன, ஆக்ஷன் என்ன? நல்லது, இடிங்க. ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்குறேன் பாருங்க. வச்சிருங்க.